Guys, Tamil Nadu கவர்மெண்ட்லேருந்து கவர்மெண்ட் எய்டட் காலேஜ்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு நியூ கவர்மெண்ட் ஜாப் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதில் எல்லாருமே எதிர்பார்க்குற குரூப் ஃபோர் போஸ்டிங்கான ஜூனியர் அசிஸ்டன்ட் ஆச்சு இளநிலை உதவியாளர் போஸ்டிங் கூட கொடுத்துருக்காங்க கைஸ். இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய போஸ்டிங்ஸ் இருக்குது. ஸோ இப்போ இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுலேருந்து இதோட ஃபுல் டீட்டெயில் வந்து நான் உங்களுக்கு ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அண்ட் இந்த மாதிரி வரக்கூடிய எல்லா அஃபீஷியல் கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் நம்மளோட டெலகிராம் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலான்னா அதோட லிங்க் டீட்டெயிலுமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதுலேயுமே ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ கைஸ், டெய்லியுமே வரக்கூடிய new new government job, private jobs, M N C job பற்றின டீட்டெயிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணுன்னா உங்கள் மொபைலில் கூகுள் க்ரோம் ஓப்பன் பண்ணி ஃப்ரெஷர்ஸ் லைக் டாட் காம் போட்டு நீங்கள் செக் பண்ணிக்கிங்க. ஸோ இதில் டெய்லியுமே வரக்கூடிய நியூ நியூ ஜாப் டீட்டெயில் எல்லாமே லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன். உங்கள் குவாலிஃபிகேஷனுக்கு தகுந்த மாதிரி எந்த ஜாப் சூட் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி செக் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கிங்க. டெய்லியும் காலையும் ஈவினிங்கும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்கள். கைஸ், இதுதான் அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ இதோட லிங்க்கு, அப்ளை லிங்க்குன்னு சொல்லிட்டு எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ டேரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட கவர்மெண்ட் எய்டட் காலேஜ்லேருந்து இந்த ரெக்ரூட்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இதில் lecturer, skilled assistant, junior assistant அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டைப்பில் போஸ்டிங்ஸ் இருக்குது. போஸ்டிங் தகுந்த மாதிரி உங்களுக்கு குவாலிஃபிகேஷன்லேருந்து சேலரியிலேருந்து அதையுமே எல்லாமே உங்களுக்கு டீட்டெயிலாக பார்த்துலாம். So first one group four போஸ்டிங்கான junior assistant, which means இளநிலை உதவியாளர் கேட்டகரி. இதுக்கு உங்களுக்கே தெரியும், ஜஸ்ட் இதுக்கு டென்த்து பாஸ் பண்ணாலே நீங்கள் எலிஜிபிள் கைஸ். அதுக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் ஓகே. ஸோ இதோட பேசிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா என்ட்ரி பேவாக நைன்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் நிறைய அலவன்சஸ் இருக்கும். ஸோ பிகினிங்லேருந்தே ஒரு twenty one thousand twenty two thousand வந்து உங்களுக்கு இனிஷியலாக கிடைக்க நிறைய சான்சஸ் இருக்குது. ஜஸ்ட் டென்த்து பாஸ் பண்ணாலே எலிஜிபிள் தான், அதுக்கு மேலே என்ன படிச்சிருந்தாலும் ஓகே. அதுக்கப்புறம் ஸ்கில்டு அசிஸ்டன்ட் கேட்டகரி. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க சொல்லியிருக்கிற மாதிரி ஐடிஐ கம்ப்ளீட் பண்ணியிருக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு தேர்ட்டி எயிட் இயர்ஸ் வரைக்கும் இருக்கிறவங்க எலிஜிபிள். இதுக்குமே சேம் சேலரி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இதெல்லாமே நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அடுத்த போஸ்டிங் வந்து லெக்சரர். லெக்சரர்லேயே வந்து உங்களுக்கு architectural category, English category, chemistry அப்படின்னு சொல்லிட்டு வேரியஸ் டிபார்ட்மெண்ட்டில் போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. போஸ்டிங் தகுந்த மாதிரி இப்போ ஆர்கிடெக்சருக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா பிஆர்க்கில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃபிஃப்டி நைன் இயர்ஸ் வரைக்கும் இருக்கிறவங்க எலிஜிபிள். ஃபிஃப்டி சிக்ஸ் தௌசண்ட் ஹண்ட்ரட்லேருந்து one lakh seventy seven thousand five hundred வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இதே வந்து லெக்சரர்லேயே வந்து இங்கிலீஷ் அண்ட் கெமிஸ்ட்ரி கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் மாஸ்டர் டிகிரி வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்கன்னா ஓகேன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. As well as national eligibility test NET வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்குன்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்குமே ஃபிஃப்டி நைன் இயர்ஸ் வரைக்கும் இருக்கிறவங்க எலிஜிபிள். ஃபிஃப்டி சிக்ஸ் தௌசண்ட் ஹண்ட்ரட்லேருந்து one lakh seventy seven thousand five hundred வரைக்கும் அதுக்குமே சேலரி உங்களுக்கு சொல்லியிருக்காங்க கைஸ். ஸோ இதோட ஏஜை பொறுத்த வரைக்கும் ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு தவிர்த்து மற்றதுக்கு எல்லாமே நான் சொல்லிட்டேன். ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா மினிமம் எயிட்டீன், மேக்ஸிமம் வந்து எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி டெஸ்டியூடாக இருந்தீங்கன்னா தேர்ட்டி செவன் வரைக்கும், எம்பிசி, டிஎன்சி, பிசி, பிசிஎம்மாக இருந்தீங்கன்னா தேர்ட்டி ஃபோர் வரைக்கும், ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தீங்கன்னா தேர்ட்டி டூ வரைக்கும் எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதெல்லாமே வந்து நீங்கள் இங்கே வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம் கைஸ், ஓகேங்களா? ஸோ then அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற டீட்டெயிலுமே வந்து இங்கே தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஆன்லைன் மோட் படி நைன்த்து ஃபிப்ரவரி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு அப்ளை பண்ணலாம்ன்ற மாதிரி உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்று ரிட்டன் எக்ஸாம் இருக்கும், இல்லைனா இன்டர்வியூ இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் எதுவோ அதை வந்து உங்களுக்கு த்ரூ போஸ்ட் மூலமாகவோ இமெயில் மூலமாகவோ தெரிவித்து ஃபர்தராக வந்து உங்களை வந்து ஹையர் பண்ணிப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? டேரெக்டாக ஷார்ட் லிஸ்ட் பண்ணி பர்சனல் இன்டர்வியூ மூலமாக வந்து ஹையர் பண்ணுன்றதையும் வந்து அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு என்ன புரியும்னா ஒரு ஒன் ஆர் டூ கேட்டகரிக்கு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் இருக்க சான்சஸ் இருக்குது. மற்ற கேட்டகரிலாம் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் கிடையாது, பர்சனல் இன்டர்வியூ மூலமாக தான் ஹையர் பண்ண போகிறாங்க. அதேமாதிரி வந்து இந்த இடத்துல வந்து உங்களுக்கு தெளிவாகவே சொல்லியிருக்காங்க. ஸோ இதோட லிங்க் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த வீடியோ வந்து மஸ்ட்டாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்கிற வாட்ஸ்அப் குரூப்பில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் எந்த ஒரு அஃபிஷியல் கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கலாம். Thank you guys. So இதில் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த கேட்டகரிக்கு வந்து எக்ஸாம் கிடையாது அப்படின்றது மாதிரி தெளிவாக வந்து அவங்க சொல்லலை. பட் ஷார்ட் லிஸ்ட் பண்ணி பர்சனல் இன்டர்வியூ மூலமாக தான் வந்து மெயினாக வந்து ஹையர் பண்ண போகிறோன்றதை வந்து ஃபர்ஸ்ட் லைன்லேயே வந்து அப்டேட் பண்ணிட்டாங்க. ஒருவேளை அதிகமான பேர் அப்ளை பண்ணாங்கன்னா, அவங்க கன்சிடர் பண்ணதை விட அதிகமான பேர் அப்ளை பண்ணால் ரிட்டன் எக்ஸாம் வைக்கிறதுக்கு வந்து கன்சிடர் பண்ணுவோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மற்றபடி வந்து ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸாக பர்சனல் இன்டர்வியூ மட்டும்தான் சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துட்டு இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தீங்கன்னா அப்ளை பண்ணிடுங்க. Thank you.